குமரவேல் ரொம்ப கோவமா, நான் ஒன்று நினச்சேன் நீ ஒன்று பண்ணிட்டு இருக்க, நான் பண்ண வேலையவே எனக்கு திரும்ப ரிவர்ட் அடிச்சு விட்டுருக்கிறீல்ல, ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லிட்டு வெளில தரத்தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற வடிவு சொல்கிறாங்க, என்னடா பண்ணி வச்சுட்டு இருக்கிற நீயே, நீ தான் விருப்பப்பட்டு தானே தாலி கட்டி கூப்பிட்டு வந்த, இப்போதுக்கு அவளை கூட்டிகிட்டு வெளில இழுத்துட்டு போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாட்டிமாவும் வந்துடுறாங்க. எதுக்குடா இப்படி பண்ணுற, உனக்கு என்னடா கிறுக்காடா பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் எதுவும் பேசாதீங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணம் நடக்க கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அரசு என்ன சொல்கிறான் இவன் அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. பாருங்க மாச்சி, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ என்னை வீட்டை விட்டு வெளில அனுப்புகிறாங்க, எங்கள் அப்பாவும் அம்மாவும் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறேன்னு வேறு சொல்கிறாரு, என்னால் இதை எப்படி இதெல்லாம் எது என்னால் ஏற்றுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சோனியா வராங்க. என்னடா பேசிட்டு இருக்கிற நீ, நீ தாண்டா விருப்பப்பட்டு அவளை கல்யாணம் பண்ண, இப்போ என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. யாரும் எதுவும் பேசாதீங்க, எனக்கு அவளுக்கு கல்யாணமே நடக்கவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, ஆமாம் நான் உண்மைதான் சொல்கிறேன், இவளை கடத்திட்டு போய் இவளை கூட்டிகிட்டு போனது என்னமோ உண்மைதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நாள், ஆனால் வந்து கல்யாணம் பண்ணுறோம் ஐடியாவில் கூட்டு போகல, கொண்டு போய் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு அம்மாச்சி சொல்கிறாங்க, ஏன்டா இதெல்லாம் சொல்கிற உனக்கு வெக்கமா இல்லையாடா, ஏன்டா இப்படி மானத்தை வாங்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேல் அம்மாவும் சொல்கிறாங்க, எதுக்குடா என் வயிற்றுல வந்து பிறந்துட்டு இப்படி பாவத்தை தேடிட்டு இருக்கிற, பொன் பாவம் பில் பொல்லாதது, அப்போ கா அரசி கழுத்தில் இருக்கிற தாலிக்கு என்னடா பதில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது நான் கட்டின தாலியே கிடையாது, அவளே கட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்காக பேசுகிறாங்க. இதுக்கு மேலே எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, அவளை நான் பழி வாங்கணும்னு நினச்சா அவள் எனக்கு திரும்ப பழி வாங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா ஒரு பொண்ணு கல்யாண விஷயத்தில் தாலி கட்டுற விஷயத்தில் இல்லாமல் போய் பேசுவாங்க, எதுக்குடா குமார் இப்படிலாம் பண்ணுற அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு குமாரோட அம்மா பேசுகிறாங்க. நீங்கள் எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு விட்டு வெளில கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அங்கேருந்து கரெக்டாக கதிர் வராரு. கதிர் பா கதிரை பார்த்தோன்னே அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி அரசி கேட்குறாங்க. அது வந்துண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வீட்டுக்குள்ளே இருக்காதேன்னு சொல்லிட்டு என்னை வெளில அனுப்புறாரு, அம்மா அப்பாவும் பழி வாங்கணும் அப்படிங்கிறக்காக தான் கல்யாணம் பண்ணேன்னுலாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் இங்கே பாரு, மறுபடியும் திரும்ப திரும்ப மாற்றி மாற்றி பேசாத, எனக்கு கோவம் வர மாதிரி வைக்காத அப்படிங்கிற மாதிரி குமார் வேலை அரசி அடிக்க போகிறாங்க. ஏன்டா என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி நீ அடிச்சிருவியாடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. சத்தம் கேட்டு வீட்டுக்குள்ள இருந்து எல்லாரும் பாண்டியன் கோமதி எல்லாருமே வெளில வந்துறாங்க. எதுக்குடா அங்கே போய் பேசிட்டு இருக்கிற, இங்கே வாடா அப்படின்னு கதிர் சொல்கிறாங்க. இல்லைப்பா அங்கே பாருப்பா, தாலி கட்டி கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாமல் நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பழி வாங்கணும், நம்மளை குடும்பத்தையே பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு கல்யாணம் பண்ண வெளில அனுப்பிவிட்ற அப்படிங்கிற மாதிரி வீட்டிலேருந்து வெளில தரத்தரன்னு இழுத்துட்டு வர, அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறீங்களா, அப்புறம் எதுக்குப்பா நான் அண்ணன்லாம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு செந்திலும் வந்துட்டு எதுக்கு சரண் செந்தில் சரவணன் எல்லாருமே வந்துட்டு எதுக்கு அப்படி பண்ணுற, என் தங்கச்சி மேலே இனிமேல் கை வச்சு பாருடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒழுங்காக குடும்பம் நடத்தினா நடத்த இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது இருக்கும், உன் இஷ்டத்துக்கு நீ என்ன வேணா பண்ணுவியா, அவளை கல்யாணத்தை க முன்னாத்த நாள் வந்து அது இதையும் பேசி அவளை க மனசு மாற்றி கூட்டி போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டுக்குள்ளே கூட வச்சுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில அனுப்புவியா நீ, நீ பண்ணி பாருடா, போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறமா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் இங்கே பாரு, நமக்கெல்லாம் யாரும் பொண்ணும் கிடையாது ஒன்றும் கிடையாது, உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கூப்பிட்றாங்க. எங்க இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் தானே விருப்பப்பட்டு போகிறேன்னு சொல்லி போனா, அது மட்டும் இல்லாமல் கை கொடுத்துட்டு போகிறா வரா, அது மட்டும் இல்லாமல் மனசார தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்கிறா. ஒரு மாதம் ரெண்டு மாதம் பழகினவுக்காக பெற்றவங்களே தூக்கி எறிஞ்சிட்டு போனவளுக்காக நாம போய் எதுக்கு மல்லு கட்டணும், அவள் வாழ்க்கையாச்சு அவன் குடும்பமாச்சு, நாம எதுக்கு பார்க்கணும், வா கோமதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லைங்க நம்ம குடும்பத்தை இல்லை பழி வாங்கணும் அப்படிங்கிறக்க தான் கல்யாணம் பண்ணணுன்னு வேறு சொல்லிட்டு இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறா. இதுக்கப்புறம் எப்படிங்க நம்மளை பழி அவள் எதுக்குங்க கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சு தானே போனால், நம்ம எத்தனை தடவை நம்ம சொன்னோம், அவ்வளோ வீட்டில் பிரச்சனையாச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்து மீண்டும் போய் அந்த குமரவேலை கல்யாணம் பண்ணியிருக்கா, அவள் தலையில் அவளே மண்ணவாரி போட்டுக்கிட்டா, நீ உள்ள வா கோமதி, அவள் இருந்தால் அங்கே வாழ்ட்டுட்டு, அப்படி இல்லையா அந்த வீட்டிலேருந்து வெளில அனுப்பிச்சுட்டாங்கன்னா எங்கேயோ போயிட்டு போகிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இவ்வளோ தூரம் அப்பாவை கஷ்டப்படுத்தி இருக்கிறமே, இவனை சும்மா மட்டும் விட்டுறவே கூடாது, எக்காரணத்தை கொண்டு இந்த வீட்டை விட்டு வெளில போயிடக்கூடாது, இவனை கூடவே இருந்து நம்ம பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அரசி நினச்சிட்டு, இங்கே பாருங்க அம்மச்சி, இந்த வீட்டிலேருந்து நான் வெளில போகிறேன்னா அது வந்து நான் போனமாக மட்டும்தான் வெளில போக முடியும், நான் இனிமேல் வந்து இந்த வீட்டில் மட்டும் தான் இருப்பேன், வேறு எங்கேயும் நான் போக மாட்டேன், பார்த்தீங்களா எங்கள் வீட்டில் என்னை ஏற்றுக்க மாட்டாங்க, நான் எங்கிட்டான் போட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா டேய் தொட்டு தாலி கட்டி கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மச்சி புரிஞ்சுக்குங்க, நான் கல்யாணமே பண்ணல இவளை, இவளே வந்து ஏதோ தாலி எடுத்து கட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப கோவப்பட்டு கதிர் போய் சட்டுன்னு அடிச்சிடறாரு குமரவேலு. குமரவேலுக்கும் கதிருக்கும் ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுது. அப்போ இங்கேருந்து பாண்டியன் சொல்கிறாங்க, என்னடா சொல்கிறான் அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலையப்பா, என்னமோ அவன் பாட்டுக்கு வளர்றான் அப்படிங்கிற மாதிரி செந்திலும் சொல்கிறாரு. இல்லை இல்லை அவன் எதுக்குடா போய் பேச போகிறா, நம்ம மலையாள வந்து ஏமாற்றிட்டு அங்கே போய் இருக்குன்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா, கல்யாணமே நடக்கலான்னு வேறு வேணாம உளறிட்டு இருக்கிறான், இவனுக்கு கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் கேட்குறாங்க. அப்போ கோமதியும் சொல்கிறாங்க, இல்லைங்க எனக்கும் ஒரு மாதிரி சந்தேகமாக தான் இருக்குது, அரசியை விருப்பப்பட்டு போகிற மாதிரி எனக்கு தெரியல, இவ்வளோ தூரம் அரசியெல்லாம் பேச மாட்டான், என்ன நடந்ததுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா சொல்கிறாங்க, அத்தை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன்ல, அரசி வந்து விருப்பப்பட்டுலாம் கல்யாணம் பண்ணல, வேறு ஏதோ நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சுகன்யா பார்க்குறாங்க, என்ன தான் நடந்தது, இவன் தான் கூட்டிகிட்டு போனான், கூட்டி போயிட்டு பழி வாங்குறேன்னு சொல்லி ஏதோ பேசிட்டு இருந்தான், கடைசியில் தாலி கட்டிட்டு வந்துட்டு பொண்டாட்டி ஏற்றிட்டு வந்துட்டேன்னு வந்து நிற்கிறாங்க. எனக்குமே சந்தேகமாக தான் இருக்குது, என்ன தான் நடந்திருக்கும் இடப்பட்ட அந்த ஒரு நாள் நைட் என்ன தான் நடந்திருக்குன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே. அரசி எதுவுமே பேசாமல் மனசுடஞ்சு போயில இருந்தா, இப்போ அது இவ தான் வந்து ரொம்ப வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், இங்கே தான் இருப்பேன் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு இருக்கான், குமரவேலுக்கு பிடிக்காம தான் இருக்குது, என்ன தான் நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கோவப்ப நினைக்கிறாங்க. ஒருவேளை குமரவேல் சொல்கிற மாதிரி அவளே எடுத்து தாலி கட்டிக்கிட்டாளா, பழி வாங்கணுங்கிறக்கா பண்ணுறாளா என்னன்னு தெரியலையே, ஆனால் நம்ம தான் வந்து கூட்டு போய் விட்டோங்கிற விஷயம் மட்டும் இன்ன வரைக்கும் தெரியாமல் இருக்குது, தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பழனி சொல்கிறாங்க, ஏன்டா நானும் போனால் போதும்னு பார்த்துட்டு இருக்கிறேன், தேவையில்லாமல் அரசி விஷயத்தில் தலையிட்டது மட்டும் இல்லாமல் அவளை கல்யாணம் பண்ணுற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு போய் அவளுக்கு நடக்கிற அந்த கல்யாணத்தெல்லாம் கெடுத்து மட்டும் இல்லாமல் இப்போ வீட்டை விட்டு வெளில அனுப்புறியாடா, உனக்குலாம் அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திட்டிட்டு இருக்கிறாரு.